ஐயோ, என் பொண்டாட்டி இப்படி கிடக்காளே, என்னதான் செய்ய போறேனோ?
என்ன அந்த அக்கா இப்படி சிரிக்குது? என்ன என்னன்னு சீக்கிரம் பாருங்கண்ணே, இப்படியே விட்டா ஒன்றுத்துக்கும் ஆகாது.
அதாம்மா நானும் யோசிக்கிறேன், என்னதான் செய்ய போறேனோ.
என்ன நீங்கள் கவலைப்படாதீங்கண்ணே, எங்களுக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கூட்டு வந்து காமிப்போனே.
அப்படியாம்மா, உனக்கு சாமியார்லாம் தெரியுமா?
ஆமாண்ணே, எனக்கு நல்லா தெரியும்.
ம் என்னது சாமியார்ட்ட கூட்டு போக போறீங்களா? ம் நான் எங்கேயும் வரமாட்டேன், எங்கேயும் வரமாட்டேன்.
நீ யாரு மொத? நீ வராட்டி என்ன, நான் போய் சாமியாரை கூட்டு வரேன்.
போகாத, என் பேச்ச கேளு, இல்லைன்னா உன்னை கொன்றுவேன்.
ஏன் நாசமா போன பேயே, உனக்கு ஆளே கிடைக்கலையா? இவதான் கிடைச்சாளா?
நீங்க என்னை எங்கேயாச்சும் கூட்டு போனீங்க உங்களை யாரையும் நான் சும்மாவே விட மாட்டேன்.
உன்னால முடிஞ்சதை பாரு, நான் போய் அந்த சாமியாரை கூட்டு வரேன்.
வேணாண்டி சின்ன பொண்ணு, அது வாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கு.
இருக்கட்டுங்க, இன்னைக்கு நானும் அதுவான்னு பார்த்துடுறேன். என்ன தைரியம் இருந்தா இவ மேல வந்து உக்காந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு திரிவ நீ. நான் போய் கூட்டு வரேன்.
போகாதடி, நில்லுடி, போகாத, சொன்னா கேளு. என் பேச்ச கேட்காம போறல நீ, இரு, உனக்கு என்ன நடக்குதுன்னு பாரு. ஏமா யாரும்மா நீ, எந்த ஊருமா நீ? அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. ஏம்மா இந்த பிள்ளை பாவம்மா, ரெண்டு பிள்ளை வச்சுக்கிட்டு இருக்கு, இந்த பிள்ளைய விட்டுட்டு போயிருமா. நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன். அவளை முத கூப்பிடு, அவ போய் யாரையும் கூப்பிட்டு வந்தா இன்னைக்கு என் கையில தான் அவளுக்கு சாவு. நம்மளை எப்படி சண்டை ஓட்டா, இவளை தேவைதான் அதெல்லாம். என்னைய மட்டும் பேய காட்டி எப்படிலாம் பயமுத்துனா, இந்த தண்டனை அவளுக்கு தேவைதான், நல்லா அனுபவிக்கட்டும். ஏன் நாசமா போன பேயே, எதுக்கு இந்த சீர்ச்சி வச்சுக்கிட்டு இருக்க? வீட்டுல சின்ன பிள்ளைங்கெல்லாம் இருக்கு இல்ல, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல? என்ன வர வர பேய்க்குண்டான மரியாதையே போயிருச்சே. நம்மளை எப்படின்னா நம்ம டெரர்னு காட்டணுன்றக்காண்டி அப்பப்ப அந்த சிரிப்பை சிரிக்கிறோம், அதை சிரிச்சாலும் நம்ம டம்மி ஆக்கி போடுறாங்களே.
வாங்க சாமி வாங்க.
யாருக்குமா இங்க பேய் பிடிச்சிருக்கு?
இந்த இங்க ஒருத்தி வாயை பழந்துக்கிட்டு உக்காந்துருக்கால, அவளுக்கு தான்.
உனக்கு எவ்வளவு தைரியம் போய் சாமியார கூட்டு வர்ற நீ? இருடி, உன்னைய வச்சுக்கிறேன் நான்.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் முன்னாடியே நீ மிரட்டுவ? ஏம்மா அந்த மரத்துக்கிட்ட கூட்டு வாங்கம்மா.
ஆஹா, நான் எங்கேயும் வரமாட்டேன், எங்கேயும் வரமாட்டேன்.
ஏம்மா இந்த பேய பிடிச்சி இழுத்துட்டு வாங்கம்மா அங்க.
ஆஹா, நான் எங்கேயும் வரவே மாட்டேன்.
நீங்க போங்க சாமி, நாங்க பிடிச்சி இழுத்துட்டு வரோம்.
ஏக்கா இங்கிட்டு வளர்க்கா, நான் அவளை பிடிச்சி இழுத்துட்டு போறேன்.
என்கிட்ட வர்றாத நீ.
ஏக்கா நீ வளர்க்கா. என்ன பிடினே அவளை இழுத்துட்டு போக.
ஆஹா, என்கிட்ட வர்றாதீங்க, யாரும் வரக்கூடாது என்கிட்ட.
என்னடி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
வாடி, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்டாட்டியவே பிடிச்சு ஆட்டிக்கிட்டு இருப்ப நீ.
வரமாட்டேன்டா, விடுறா.
வாடி.
விடுடி விடுடி, வரமாட்டேன்டி. ஐயோ ஐயோ, பேய் என் மேல விழுந்துருச்சு, யாராச்சும் காப்பாத்துங்க காப்பாத்துங்க. என்ன சொன்ன? நீ பார்த்தா பேய் சொன்ன. காப்பாத்துங்க. ஐயோ போச்சு, என்னை பேய் கொல்ல போகுது கொல்ல போகுது, யாராச்சும் காப்பாத்துங்க. ஐயோ என் கழுத்தை பிடிச்சு கொல்ல போகுது, இப்ப காப்பாத்துங்க காப்பாத்துங்க. அடியே நெடுமாடு, என்னை காப்பாத்துடி.
நீ பேசுற பேச்சுக்கு உனக்கு தேவைதாண்டி. கொஞ்ச நேரம் அப்படியே கடை.
சின்ன பொண்ணு போடி, காப்பாத்துடி. அவளை என்னமோ செஞ்சிட போகுதுடி, போடி. ஏய் என்னை விடுடி.
வாடி, எங்கடி ஓட பாக்குற?
ஏய் என்ன விடுறி, என்ன விடுறி.
ஏ பேயே வந்து தொலை. என்ன அப்படியே தூக்கணே அவளை தூக்கிட்டு போய் நிப்பாட்டினா தானே அடங்குவா.
ஏம்மா தங்கச்சி இவ்வளோ தூக்கம் இல்லம்மா, பண்ணிக்கணும் கணக்குறாம்மா.
எப்படினாலும் இன்னைக்கு அவ அந்த சாமியார்ட்ட அவளை போய் விடணும்.
இங்க ஒருத்தி நான் உளுந்து கிடக்கே, என்னை யாராச்சும் பாக்குறாங்களா? நான் மட்டும் யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேன்றேனே. என்னை இழுத்துட்டு போகாதீங்க. ஐயோ இந்த அக்கா வேற உளுந்து கிடக்கா. அக்கா எந்திரி, என்னை தூக்குடி, என்னால எந்திரிக்க முடியலடி. ஏ அக்கா என்ன இப்படி நிக்கிற? அடியே ஒரு பக்கம் முதுகு போச்சு, ஒரு பக்கம் காலு வச்சுடி. சரி அப்ப நீ வீட்டுக்கு போ. ஆ நான் வீட்டுக்கே போக மாட்டேன். இன்னைக்கு இந்த பேயை எப்படி ஓட்டுறாங்கன்னு நான் பார்த்துட்டு தாண்டி போவேன். எனக்கு குறுக்கும் போனாலும் சரி, கை கால் போனாலும் சரிடி, இன்னைக்கு எப்படி ஓட்டுறாங்க நான் பார்க்காம போக மாட்டேன்டி. சரி வந்து தொலை.
அந்த பிள்ளைய இழுத்துட்டு வாங்கம்மா.
வாடி வாடி.
விட்றி, நான் வரமாட்டேன், விட்றி.
என்ன இல்லைனே அவளை.
அங்க உட்கார வைங்கம்மா.
உட்காருடி
நான் உட்காரவே மாட்டேன்டி.
உட்காருடி.
ஏய், நீ எந்த ஊரு? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா மூஞ்ச திருப்புவ. கருப்பா, ஓடா கருப்பா.
இந்த ஆளுக்கு நம்ம பயந்துருவோமாக்கும்.
ஏய், ஒழுங்கா மரியாதையா நீ எந்த ஊருன்னு சொல்லு.
ஆ எந்த ஊருன்னா சொல்ல முடியாது, உன்னால முடிஞ்சதை பாரு.
என்னால முடிஞ்சதை பாரு, நான் சொல்றேன்.
வேண்டாம் வேண்டாம், என் மேல இதை அடிக்காத, வேணாம்.
சொல்லடி நீ யாருன்னு.
ம் நான் சொல்ல மாட்டேன்.
அவளை இங்க இழுத்துட்டு வாங்க.
நான் வர மாட்டேன்டா, வேணாம், அதை என் மேல அடிக்காத. நான் வந்துடுறேன், என் மேல இதை எரியாத.
ஒழுங்கா இங்க வாடி.
வேண்டாம் வேண்டாம், என்னை இதை வச்சு அடிக்காதீங்க.
நீ யாருடி? உனக்கு என்ன வேணும்?
எனக்கா mutton biryani, chicken biryani, quarter chicken leg piece, mutton sukka, சீரட்டு,
இது என்ன வயிறா வேற தேங்கா? இத்தனையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கா?
வேற என்ன?
chicken sixty five, tandoori chicken எல்லாம் எனக்கு வேணும்.
இதெல்லாம் கொடுத்தா போயிருவியா?
ம், தாராளமா நான் போயிருவேன் இதை விட்டு. அட பாவி, என் வாழ்நாள்ல இத்தனையும் நான் ஒரு நாள் கூட திண்டதே இல்லை. ஒரே நாள்ல இத்தனை எப்படி திம்பவ? எக்கா இவ்வளோ கத்துன போறா, அந்த பேய் தான் கத்துன போது. பேய் தின்னாலும் முடி இவ வயிற்றுக்குள்ள தானடி போகும் அத்தனையும். எனக்கு வாங்கி தாங்க.
அடப்பாவி, இதெல்லாம் அவ ஒரு நாள் கூட திங்கவே மாட்டா. இன்னைக்கு பேய் பூந்ததும் எல்லாத்தையும் ஒரே நாள்ல திங்க போறா.
ம், சீக்கிரமா வாங்கிட்டு வாங்க.
யோ சாமியாரே, இதெல்லாம் கேட்குறான்னு அவ எந்த ஊரு யாருன்னு கேட்க மறந்துட்டியேயா?
ஐயோ ஆமா, அதை மறந்துட்டோம்ல.
அஹ், நல்ல சாமியாரு. யோ சாமியாரே, மொத அந்த பேய் எந்த ஊர் யார் என்னன்னு கேளியா. அது வாட்டுக்கு திரும்ப திரும்ப வந்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காமையா.
அதானே, நீ திரும்ப வந்து இந்த பிள்ளை உடம்புல பூந்துக்கிட்டு எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்ட.
இல்ல இல்ல, நான் அப்படிலாம் கேட்க மாட்டேன். எங்க பேய்ங்களுக்குன்னு ஒரு பாலிசி இருக்கு.
ஆமாம், பெரிய எல்ஐசி பாலிசி.
நாங்க ஒரு ஆள் மேல ஒரு வாட்டி பூந்து சாப்பிட்டோம்னா அடுத்து இன்னொரு வாட்டி அந்த ஆள் மேல பூரவே மாட்டோம்.
ஆமாம், இது பெரிய இது பூர்றாகலாம் பூர்றாகலாம். யோ சாமி, இது பேச்செல்லாம் நம்ப முடியாது.
ஆமா ஆமா, உன் பேச்சு எப்படி நாங்க நம்புறது?
யோ மொட்டை, உனக்கு அறிவில்ல? பேய்ங்கெல்லாம் பொய் சொல்லாதியா? இது என்ன புது உருட்டா இருக்கு? பேய்ங்க பொய் சொல்லாதா?
அதெல்லாம் முடியாது. அந்த பேய மொத சத்தியம் பண்ண சொல்லுங்க.
யோ தலப்பா கட்டு,
சொல்லு பேயே.
நான் என்ன மனுஷன் ஐயா நினைச்ச? செத்து செத்து திரும்ப வர? எங்க ஆசை ஒரு வாட்டி நிறைவேறிடுச்சுன்னா நாங்க
ஆ, நீங்கள் அடுத்து சொல்லு.
ஐயோ மறந்துருச்சே. ஆ நாங்கெல்லாம் சொர்க்கலோகத்துக்கு போயிருவோம்.
ஆமாம், நீ பெரிய ஒரு பாவமும் தெரியாத புண்ணியவதி, உன்னைய போய் சொர்க்கத்தில் விட்றாங்க.
ம், எனக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்தா தான் நான் போவேன், இல்லாட்டினா நான் இங்கேயே தான் இருப்பேன்.
என்னய்யா இதெல்லாம் வாங்கி தரியா?
சரி சாமி, என்ன பண்றது, வாங்கிட்டு வாரேன். எனக்கு என் பொண்டாட்டி வேணுமே.
சரி சரி, போய் வாங்கிட்டு வாயா.
ஓ தலப்பாக்கட்டு, எனக்கு அப்படியே ரெண்டு வாட்டர் பாட்டிலு, அப்புறம் அரை லிட்டர் பவண்டா கலர் வாங்கிட்டு வாயா.
அட நாசமா போன திண்ணி பேயே, அட எத்தனை உனக்கு?
இந்த பேய் நான் அத்தனை வருஷமா சம்பாதிச்சதை பூரா அழைச்சிரும் போலயே கடவுளே.
சரி போய் வேகமா வாங்கிட்டு வாயா, எனக்கு பசிக்குது.
ம், அந்த ஆளு போய் வாங்கிட்டு வரட்டும், எனக்கு இலைய போடுங்க. அடியே இருடி, இப்ப தானடி போய் வாங்க போயிருக்காரு, அதுக்குள்ள உனக்கு வேணுமா? எனக்கு இப்பயே இலைய போடு.
ஆச்சி வாய மூடு, எப்போ பார்த்தாலும் கக்கா பக்கிய காக்கா பக்கியன்னு.
எங்க எங்க வந்துருச்சா வந்துருச்சா?
இரு இரு, பறக்காத.
ஐ ஐ வந்துருச்சு வந்துருச்சு.
இது என்ன சோத்துக்கு செத்த பேயா இருக்கும் போலயே.
இந்தா சின்ன பொண்ணு, இதுல எல்லாமே இருக்கு.
கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா.
இந்தா பேயே.
ம் எடுத்து எடுத்து வை. உன் தாத்தாவை வந்து எடுத்து வைப்பாரு.
இருந்தாலும் உனக்கு அதிகம்தான்.
ஐ ஐ சிக்கன் பீஸ் சிக்கன் பீஸ்.
தின்னு தொலை, திண்டு விட்டு திரும்பி கூட பார்க்கக்கூடாது, ஒரே ஓட்டமாக ஓடி போயிடணும்.
ஞம் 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 ஞம். ஆஹா, இப்படிலாம் திண்டா நம்மளால முடியாது. ஒவ்வொருத்தட்டா தூக்கிட வேண்டியதுதான்.
ஏ ஏ பேயே, கொஞ்சம் கொஞ்சமாக தின்னு, விக்கி கிக்கி செத்து தொலைஞ்சிராத.
ஞம் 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 ஞம். <laughs> நான் தான் ஏற்கனவே செத்துட்டேனே.
நீ செத்துட்ட, எங்க கூட இருக்கவ இருக்க வேணாம்.
ஞம் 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 ஞம். ஞம் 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 ஞம். இதை திங்கிறத பார்த்து நம்மளுக்கு நாக்கு ஊறுதே. ஐயோ, அவனுக்கு அஞ்சாறு கூட வைக்காம மொத்தமா முழுங்குது எந்த பேய். ஞம் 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 ஞம். ஓ.
தண்ணியை குடி. கொழுப்பு பத்தியா, தண்ணியாக குடிச்சிட்டு தூக்கி போடுறாத.
ஆமா, நான் எங்க கேட்ட பவண்ட கலரை காணோம்.
என்னது கலரை காணாமா? நான் தான் வாங்கிட்டு வந்தேனே.
இலையவே வலிச்சு நக்கி இருக்க, உனக்கு இது பத்தலையா?
எனக்கு வேணும்னா வேணும். ஐயையோ, அந்த பேய் கண்டுபிடிச்சோம் போலே நம்ம ஒளிச்சு வச்சதை.
எங்கண்ணே கலர?
ஏம்மா சின்ன பொண்ணு, நான் வாங்கினேம்மா.
அப்புறம் எங்க போச்சு?
நான் வாங்கினேன்.
என்ன அவகிட்ட போய் நிக்குது?
எங்கடி எங்க அலற? ஐயோ ஐயோ, முடிய விடு முடிய விடு, நான் எடுத்து வந்துடுறேன்.
பேயை விட மோசமான பேயா இருப்பா அவளை.
கொண்டா என் கலரை.
உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை. பேய்ட்டே எடுத்து தின்றியே, நீ எப்படிப்பட்ட பெரிய பேயா இருப்ப? சாமி, அவதான் திண்டு முடிச்சிட்டால, எல்லாத்தையும் வாங்கி தின்னு முடிச்சாச்சு. என்ன என்ன நிக்கிட்டு இருக்கா, கிளம்ப சொல்லுங்க.
என்ன கிளம்புறியா?
நான் கிளம்பிடுறேன், எல்லாத்துக்கும் போயிட்டு வரேன். எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நான் எதுவும் தப்பு செஞ்சிருந்தா என்னை மன்னிச்சிருங்க தயவு செஞ்சு.
ஆ என்ன திடீர்னு இப்படிலாம் பேசுது இந்த பேய்? ஆமாம், இந்த பேய் யாருன்னு கேட்கவே இல்லையே. ஏ சாமியாரே,
என்ன சின்ன பொண்ணு?
இந்த பேய் யாருன்னு நம்மளாம் கேட்கவே இல்லையே.
அட ஆமா.
சின்ன பொண்ணு, அதெல்லாம் எனத்துக்கு வந்துச்சா திண்டுச்சா போனுச்சான்னு இருக்கணும்.
பாவம்டி, அதுவும் ஒரு காலத்தில் மனுஷியா இருந்தது தானே.
என்னை மன்னிச்சிரு, நான் தான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன். நீ என் மேல எவ்வளோ இறக்க குணமா இருக்க.
ஆமாம், இறக்க குணமாக இருக்க வேண்டிதான். சரி சரி, நீ எனத்துக்கு செத்த?
அதுவா, அது ஒரு பெரிய கதை.
என்னது கதையா? எல்லாரும் உட்காருங்க கேட்போம். என்ன இழுக்கிற, சொல்ல ஆரம்பி.
அது வந்து எங்கள் வீட்டில் நானே, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா.
எல்லா வீட்லேயும் அம்மா அப்பா எல்லாரும் இருக்கத்தான் செய்வாங்க.
சரி சரி சொல்கிறத கேளு.
சரி சொல்லு.
எல்லாரும் இருந்தா. ஒரு நாள் என்னைய பொண்ணு பார்க்க வந்தாங்க.
என்னது உன்னைய போய் பொண்ணு பார்க்க வந்தாங்களா?
ஆமாம், என்னைய பொண்ணு பார்க்க வந்தாங்க. நான் அப்போ எவ்வளோ அழகாக இருப்பேன் தெரியுமா? கிளி மூக்கு, எலும்பு சம்பள கலரு, சுண்டி விட்டா ரத்தம் வரும் தெரியுமா?
அப்புறம் ஏன் செத்த நீ?
பொண்ணு பார்த்துட்டு லட்டு, பூந்தி, மிச்சரு, சேவு, பஜ்ஜி, போண்டா எல்லாம் சாப்பிட்டாங்க.
இத்தனையும் சாப்பிட்டு உன்னை வேணான்ட்டு போயிட்டாங்களா?
இல்லை இல்லை,
அப்புறம் என்னடி ஆச்சு?
எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் கல்யாணம் ஆச்சு.
உங்கள் வீட்டுக்காரனா யாருக்கு ஹவுஸ் ஓனரா?
இல்லை இல்லை, அது என்னோட புருஷன்.
அப்படி சொல்ல வேண்டியதானே என் புருஷன்னு. எனக்கும் என் வீட்டுக்காரன் கல்யாணம் ஆச்சான். அடுத்து என்ன சொல்லித்தல வாயை பழக்காம. உங்கள் வீட்டுக்காரர் உன்னை பிடிக்காம ஓடிக்கிட்டாரா?
இல்லடி, சொல்றத முழுசா கேளு. என்ன இவ்வளோ பேய் ஃப்ரெண்டு என்கிட்ட பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அப்புறம் என்ன வேமா சொல்லு.
அப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தோம்.
என்ன நீ உன் வீட்டுக்காரன் பார்க்கு பீச்சு தேட்ரு எல்லாம் சுத்துனீங்களா?
ஆமா ஆமா, எப்படி கரெக்டா சொல்ற?
ஆமாம், புதுசாக கல்யாணம் முடியாதவங்க யாரும் போகாத இடத்துக்கு போயிட்டீங்கல்ல ரெண்டு பேரும். அப்புறம் என்ன ஆச்சு சொல்லு. டைம் ஆகிக்கிட்டு இருக்குல்ல, நாங்கள் வீட்டுக்கு போவேனா?
அதானே பேயக்கா, வேமா சொல்லுங்க. இந்தாம்மா, உன் பேர் என்னது? என் பேரு சங்கீதா. ம், சங்கு ஊதுனதுக்கு அப்புறம் சங்கீதாவா?
உங்கள் அம்மா அப்பா உனக்கு நல்ல பேர் வச்சுருக்காங்க.
ஆமா, உன் பேர் என்ன?
என் பேர் சின்ன பொண்ணு.
அப்புறம் ஏன் பெரிய பொண்ணா இருக்க?
ஒன்றும் புரியலையே.
சின்ன பொண்ணுக்கு தானே சின்ன பொண்ணுன்னு பேர் வைப்பாங்க. நீ பெரிய பொண்ணா தானே இருக்க, அப்ப பெரிய பொண்ணுன்னு தானே பேர் வைக்கணும்.
ஏண்டி இப்படி கோவர மாதிரி காமெடி பண்ண அடிச்சு பத்தி விட்டுருவோம் பார்த்துக்க. ஏண்டி குழந்தான்னு பேர் வைக்கிறாங்க, அதென்ன குழந்தையாவே இருக்கு?
நான் கூட தான் எங்க வீட்டுக்கார மாமா குட்டின்னு கூப்பிடுறேன். அவர் என்ன குட்டியாவா இருக்காரு?
ஆ ஆ செனப் பண்ணி மாதிரி இருக்காரு.
சின்ன பொண்ணக்கா.
சரி சரி விடு விடு, நீ கண்டினியூ பண்ணு.
அப்புறம் நானும் என் வீட்டுக்காரரும் ஊட்டி, கொடைக்கானல் எல்லா இடமும் சுத்தினோம். அங்கே சூசைட் பாயிண்ட் இருக்கு பத்தியா?
ஆமாம், அதில் விழுந்து செத்து போயிட்டியா?
ம், அங்க சுத்த நான் எப்படி இங்கே வருவேன்?
அதானே.
ம், சின்ன பொண்ணு.
சரி சரி விடு விடு. அப்புறம் என்னாச்சு? என்னாச்சு மூஞ்சி தொங்கிருச்சு?
அது வந்து சின்ன பொண்ணு, எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் நல்லா தான் இருந்தோம். அப்புறம் ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு.
ஆ அடுத்து நாலு வருஷம், அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், அப்புறம் என்னதான் ஆச்சு?
எங்களுக்கு அப்புறம் பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
பதினஞ்சு வருஷம் ஆச்சா?
ஆமாம் சின்ன பொண்ணு, எங்களுக்கு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. எங்களுக்கு அப்புறம் குழந்தையே இல்லை.
என்ன சொல்ற? பதினஞ்சு வருஷம் ஆச்சு, அதுக்கப்புறம் குழந்தை இல்லையா?
ஆமா சின்ன பொண்ணு.
கவலைப்படாத சங்கீதா, ஒன்ன மணிதான் எனக்கும் கல்யாணம் முடிஞ்சு மூணு வருஷம் ஆச்சு, எனக்கும் இன்னும் குழந்தையே இல்லை.
இனிமே நான் என்னத்த கவலைப்படுறது, நான் தான் செத்து போயிட்டேனே.
சரி, அடுத்து என்னதான் ஆச்சு?
எனக்கு குழந்தை இல்லைங்கோ. என்னை எங்க மாமியார் ரொம்ப கொடுமை பண்ணாங்க.
சரி, என் மாமியார்லாம் அப்படி இல்லை, என்னை நல்லா பார்த்துக்குறாங்க.
என்ன ஓயாம குத்தி குத்தி காட்டுவாங்க.
ஓ, அதனால தான் நீ அப்போ தற்கொலை பண்ணிக்கிட்டியா?
என்னது தற்கொலை பண்ணிக்கிட்டேனா? நான் எனக்கு போய் தற்கொலை பண்ணணும்? நான் எவ்வளோ தைரியமான பொண்ணு தெரியுமா உனக்கு?
அப்புறம் ஏண்டி நான் என் செத்த?
சொல்றத கேளு.
சொல்லி தொலை.
ஆ உன்னா கோவப்படுற.
யார் நான்?
ஆமா நீதான்.
போடி பைத்தியம், பேயின்றதை கரெக்டாக காமிக்கிறல. லூசு மணி நினச்சா அழுகிற, நினச்சா கோவப்படுற, நினச்சா சிரிக்கிற.
நானும் எங்கள் வீட்டுக்காரும் போகாத கோயில் இல்லை, வேண்டாத சாமி இல்லை, எல்லா சாமியும் வேண்டணும்.
அப்புறம் உனக்கு குழந்தை கொடுத்துச்சா சாமி?
ம் எனக்கு ஒரு அழகான பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு.
ஆமாம், அதான் உனக்கு குழந்தை பிறந்துச்சு, அப்புறம் என்னத்துக்கு நீ செத்த?
சுற்றி சுற்றி நான் செத்த இடத்துக்கே தான் வந்து நிற்பேன்.
ஆமாடி பேயே, அதை கேட்கத்தானே இப்போ எல்லாம் உட்காந்துருக்கோம். உன் சொந்த கதை சோக கதை எல்லாத்தையுமே கேட்க உட்காந்துருக்கோம்.
காதனா எல்லாத்தையும் கேட்கணும், கேட்டால் தான் நல்லாயிருக்கும்.
சரி சரி சொல்லி தொலை.
அப்புறம் நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தோம். என்னதான் என் மாமியார் என்ன திட்டுனாலும் வஞ்சாலும் என் பிள்ளைய நல்லா பாசமாக பார்த்துக்கிட்டாங்க.
எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தானே.
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான்.
ஆமாம், உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு கிடச்சிருச்சு, அப்புறம் எதுக்கு தான் நீ செத்த?
என் வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே கிடச்சிச்சு. ஆனால் அந்த கடவுள் என்னை எதையுமே முழுசா என்னை அனுபவிக்கவே விடலை. நான் என் குழந்தை கூட எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா?
ச்சே, பாவம் அந்த பேய்.
என் குழந்தை தான் என் உலகம், என் என் புருஷன் தான் என் உசுறு உலகம் எல்லாம் நினச்சி நான் சந்தோஷமா இருந்தேன். ஆனால் அந்த கடவுளுக்கு அது கொஞ்சம் கூட பொறுக்கவே இல்லை.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் ஒரு நாள் நாங்கள் எல்லாருமே டவுனுக்கு போனோம்.
டவுனுக்கு போகிறதுக்கும் நீ சாகிறதுக்கு என்னடி சம்மந்தம்?
அடைச்சி ஒழுங்கா வாய மூடிக்கிட்டு கேளு.
சொல்லி தொலை.
அப்போ அந்த பாதாள சாக்கடை திறந்து இருந்துச்சு.
அது திறந்துருந்தா என்ன?
நான் தான் பார்க்காம போய் அதில் விழுந்து செத்து போயிட்டேன்.
என்ன சொல்ற? அது சின்ன பள்ளமாக தானே இருக்கும்.
யார் சொன்னா சின்ன பள்ளம்னு? அது கிணறு அகலம் இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் அந்த பள்ளத்துல விழுந்து சாகல, அதுல வர்ற நாத்தம் தாங்க முடியாம தான் செத்தேன்.
அட கண்ணு தெரியாத குருட்டு முண்டம், உனக்கு சாக்கடை இருந்தது கூட கண்ணு தெரியல.
ஆமா சின்ன பொண்ணு.
என்னடி சொல்ற? அப்போ உனக்கு அரை கண்ணு தானா?
இல்ல இல்ல, எனக்கு நல்லா கண்ணு தெரியும்.
அப்புறம் எப்படி அதில் போய் விழுந்து தொலைஞ்ச?
அது வந்து அன்னைக்கு என்னைக்கு இல்லாத திருநாளா என் புருஷன் மூணு புடவை எனக்கு வாங்கி கொடுத்தாரு.
சரி,
அந்த மூணு புடவையில எனக்கு எந்த புடவை நல்லா இருக்கும்னு நான் பார்த்துக்கிட்டே போனேன்னா அப்படியே சாக்கடை இருந்ததை பார்க்காம உளுந்துட்டேன் சின்ன பொண்ணு.
ஐயோ ஐயோ, உனக்கு சேலை மேல அந்த ஆசையில அந்த சாக்கடை தெரியல.
ஆமா சின்ன பொண்ணு.
இப்போ யார் அதில் விழுந்து செத்தது? நீ தானே? ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்கா? செத்துட்டே நான் எப்படி திரும்ப வருவேன்? குருட்டு முண்டம் கீழே பார்க்காம விழுந்துபிட்டு ரொம்ப பெரிய தைரியமான மனுஷன், தைரியமான மனுஷி. ஆளு மண்டையும் பாரு, நல்லா ஊதா மண்டை.
ஆஹா, எனக்கு ஊதா மண்டை இல்லை சின்ன பொண்ணு. என் முடி கரு கருன்னு கருப்பா இருக்கும் தெரியுமா?
ஆமாம், அது இப்போ ரொம்ப முக்கியம். சரி சரி, அதான் திண்டு முடிச்சிட்டேல, கிளம்பு, கிளம்புற வழியை பாரு.
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு எனக்கு ஒரு உதவி மட்டும் பண்ணு சின்ன பொண்ணு.
நீ என்ன சொன்ன? சாப்பிடுவேன் கிளம்புவேன்ட்ட. சாப்பிட்ட கிளம்பு ஒழுங்கா.
ப்ளீஸ் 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 சின்ன பொண்ணு, எனக்கு ஹெல்ப் பண்ணு சின்ன பொண்ணு.
முடியாது முடியாது, முடியவே முடியாது.
சின்ன பொண்ணு பாவம் முடிந்த பேய், ஏதாச்சும் உதவி பண்ணுவா முடி.
ஆஹா வேண்டாங்க்கா, அந்த மாதிரி பேயெல்லாம் நம்பக்கூடாது. என்ன சொல்லுச்சு இந்த பேய்? நான் சாப்பிட்டேன்னு கிளம்பிடுவேன்னு சொல்லுச்சா சொல்லலையா?
சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு ப்ளீஸ் சின்ன பொண்ணு, எனக்கு இந்த உதவி மட்டும் பண்ணு சின்ன பொண்ணு.
உனக்கு உதவி பண்ணிட்டு யார் கடைசியில் அடி வாங்குறது? போவியா? ம் ம் கிளம்பு கிளம்பு, ஒழுங்கா கிளம்புற வழியை பாரு.
சின்ன பொண்ணு நான் உங்க காலில் கூட விழுகிறேன் சின்ன பொண்ணு. என் பிள்ளைய மட்டும் காட்டு சின்ன பொண்ணு, நான் பார்த்துட்டு அப்படியே போயிடுறேன்.
சின்ன பொண்ணு பாவம் சின்ன பொண்ணு, ஒரு அம்மாவா இந்த பேய் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும்.
நீங்கள் சொல்கிறதும் சரிதானே, ஆனால் இவ போகலாட்டி என்னன்னே பண்ணுறது?
இல்லை இல்லை சின்ன பொண்ணு, நான் போயிடுவேன் சின்ன பொண்ணு. எனக்கு என் பிள்ளைய மட்டும் ஒரு வாட்டி காட்டு சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு பாவம்டி, இந்த உதவி கூட செய்யாட்டி நம்மளை தாண்டி பாவம் பிடிக்கும்.
சரி சரி வா, காட்டுறேன்.
ஆமா சின்ன பொண்ணு, உனக்கு என் வீடு தெரியுமா?
ஆமாம், உன் வீடு உனக்கு மொதல் தெரியுமா?
ஏண்டி என் வீடு எனக்கு தெரியாம இருக்குமா?
சரி வா.
பாட்டி பாட்டி புறா போகுது புறா. ஆமாடி தங்க பிள்ளை, அங்க பாரு புறா போகுது பாரு. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு அங்க இருக்க ஒரு என் புள்ள. ம், ம்.
நீ என்ன லூசா? ஒரு நேரம் கக்க பக்கேன்னு சிரிக்கிற, ஒரு நேரம் ஊன்னு அழுகுற.
சின்ன பொண்ணு என் புள்ள சின்ன பொண்ணு.
இப்போ என்ன உன் பிள்ளைய போய் தூக்கிட்டு வரவா?
ஆமா சின்ன பொண்ணு, என் பிள்ளைய ஒரே ஒரு வாட்டி நான் தூக்கிறேன் சின்ன பொண்ணு. அதுக்கப்புறம் நானே நினைச்சாலும் என்னோட பிள்ளைய தூக்க முடியாது.
ஏன் அப்படிலாம் பேசுகிற? நீ எப்பயுமே உன் மக கூடயே இருப்ப, போதுமா?
சின்ன பொண்ணு இப்போ ஒரே ஒரு வாட்டி மட்டும் தூக்கிட்டு வா சின்ன பொண்ணு. வாங்க வாங்க அம்மாட்ட வாங்க. வாடி வாடி தங்க பிள்ளை, அம்மா கிட்ட வா. எதுக்கு அழுகுறீங்க? அழுகாதீங்க. நீ அம்மா இல்ல, பாட்டி கிட்ட போறேன். அழுகாதுங்கடி செல்லம், நான் பாட்டிட்ட போறேன், என்னை கொண்டு போய் விட்டுட்டு வாங்க. இந்தா சின்ன பொண்ணு, போய் விட்டுட்டு வா சின்ன பொண்ணு.
அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், கேட்டியா?